இவர் தான் வந்து மாவட்ட செயலாளர். இவர் வந்து செய்யாறு, சொந்த ஊரு செய்யாறு. ஏய் தள்ளாத என்ன. ஏன்பா நான் வந்து உறுப்பினர் ஆகிறேன், எனக்கு ஏன் சொல்லன்ட்டு நான் கேட்குறேன். அவர் வந்து பதிலே சொல்ல மாட்டாரு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியில் இல்லை.
உறுப்பினர் கார்டு காட்டுறாரு.
உறுப்பினர் கார்டு வந்து ஆன்லைனில் இன்னைக்கு 1.5 கோடி பேர் எடுத்துருக்காங்க.
எல்லா கட்சி அடிப்படையாக
இல்ல சார், ஆரணி போலூர் தான் மாவட்டம். செய்யாறு வந்தவாசி ஒரு மாவட்டம்.
முன்னாடி Tiruvannamalai மாவட்டம்ன்றது ஒரே மாவட்ட செயலாளர் தான் இருந்தாங்க.
இதுதான் சார், ஆரணி போலூர்ல யாரும் இல்லையா?
ஆரணி போலூரும் Tiruvannamalai.
ஒன்று பணம் சார், ஒன்று ஆனந்த் சார் விசுவாசி சார். இவருடைய ஊர் வந்து செய்யாறு. சொல்லுப்பா, ஏன்பா எனக்கு சொல்ல? இருப்பா, ஏன்பா எனக்கு சொல்ல? நான் ஆபீஸ்க்கு வந்துட்டேன், ஆபீஸ்க்கு வந்துட்டேன் நான்.
ஏய்,
சொல்லு, எனக்கு சொல்லு. நான் வந்து உரிமை கேட்க வந்துக்கிறேன், சொல்லு. நான் வந்துட்டு ஆபீஸ்க்கு வந்துட்டேன். நீ வந்து என்ன பார்த்தா டோர் மூடுற. சொல்ல, எனக்கு ஏன் சொல்ல? எனக்கு ஏன் சொல்ல? இவங்க என்னன்றாங்க, நம்ம கட்சின்றாங்க. ஏன் எனக்கு சொல்ல? நான் உறுப்பினர், 13 வருஷமா மக்கள் இயக்கத்தில் இருக்கிறேன். 13 வருஷமா வயசு இருக்கிற மக்கள் இயக்கத்தில். போன வருஷம் 50வது பிறந்த நாளுக்கு ஆரணி நகர் இளைஞரணி சார்பா ஐஆர்ல இருந்து போஸ்டிங் போட்டு என்ன இல்லைன்றாங்க. இதை நான் கேட்டா என்ன இல்லைன்றாங்க.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco 5G. Best design, best AI. Think Techno. Think Purvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இன்னைக்கு வந்து தலைவருக்கு பிறந்த நாள், 51வது வருஷம் பிறந்த நாள் வந்து கொண்டாடுறார் தலைவர் விஜய் அவர்கள். நான் வந்து thamizhaga vetri kazhagathil இருக்கேன். இதுக்கு முன்னாடி 13 வருஷமாக மக்கள் இயக்கத்தில் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பிறந்த நாள் முன்னிட்டு, தலைவர் பிறந்த நாள் முன்னிட்டு அங்கே நம்ம ஆரணியில் அண்ணா சாலை கிட்ட ஒரு விழா பண்ணுறாங்க. அதாவது மாவட்ட செயலாளர் அவரை வச்சு ஒரு இது பண்ண விழா பண்ணுறாங்க. செய்யார் அவருக்கு மெயினாக சொல்லணும் உங்களுக்கு, அவரு செய்யார். அவருக்கு வந்து ஆரணி மாவட்டம் போட்டிருக்காங்க, அவர் பண்ணுறாங்க. எனக்கு மட்டும் சொல்லலை. நான் வந்து thamizhaga vetri kazhagathil உறுப்பினராகிறேன். எனக்கு மட்டும் சொல்கிறது இல்லை, இதுன்னு இல்லை, எந்த வித நிகழ்ச்சி நடந்தாலும் எனக்கு வந்து சொல்ல மாட்டாங்க.
மாவட்ட செயலாளர் வந்து நீங்க கட்சியில இல்லைன்றாரு.
அதான் ஏன் இல்லை? இப்போ நான் கேட்குறேன், நான் வந்து அதுதான் கேட்டேன், ஏன்பா நான் வந்து உறுப்பினராகிறேன், எனக்கு ஏன் சொல்லன்ட்டு நான் கேட்குறேன். அவர் வந்து பதிலே சொல்ல மாட்டாரு. அதாவது உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் ரிப்போர்ட்டர் போய் கேட்டால் அவர் வந்து கட்சியில் இல்லைன்னு அவங்க கிட்ட சொல்றாரு.
இது மாதிரி 1.5 கோடி பேர் இது மாதிரி அட்டை வச்சிருக்காங்க. ஆனா இவர் வந்து கட்சிக்கு முரண்பா செயல்படுறதுனால ஒரு கட்சியில் இல்லைன்ற மாதிரி இப்பதான் சொன்னேன், நான் கேட்டேன்.
அட்டை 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 வந்து நேற்று முந்து நேற்று போட்டிருக்கலாம் அட்டை. நான் தான் 13 வருஷமா மக்கள் இயக்கத்தில் இருக்கிறேன் சார். நான் 13 வருஷமா மக்கள் இயக்கத்தில் இருக்கிறேன். அதுக்கான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. 2 வருஷமா கட்சியில் இருக்கிறேன். இதே வந்து போன வருஷம் 50வது வருஷம் பிறந்த நாள் பண்ணும்போது நாங்கள் இளைஞரணி சார்பாக செய்யறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணும்போது இங்கே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து எல்லாம் வந்து அந்த இது பண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணி செத்துட்டாங்க. தலைமையிலேருந்து அறிக்கை வருது, யாரோ பிறந்த நாள் பண்ண வேணான்னு. நாங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இளைஞரணி சார்பாக 50,000 ரூபாய் எடுத்துன்னு போய் டொனேஷன் கொடுத்தோமே, அப்போ நான் தெரியலையா? நாங்கள் இளைஞரணி சார்பாக 50,000 ரூபாய் நாங்கள் எல்லாம் வசூல் பண்ணி எடுத்துன்னு போய் கள்ளக்குறிச்சியில் வந்து இது டொனேஷன் கொடுக்குறோம்.
ஏங்க அவர் கட்சி முரண்பாடானதுனால கட்சியில் நாங்கள் நீக்கிட்டோம், எங்கள் கட்சி அவருக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு ஒரு மாநில விளக்கம் கொடுக்குறாரு.
அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. கட்சி முரண்பாடுனா என்ன? நீங்க இந்த மாதிரி பண்ற தப்பு நான் கேட்கறதுனால இது வந்து கட்சி முரண்பாடா? லீகலா நான் போயிட்டு சொல்றேன்ல சார், தலைமையில நான் போறேன்ல, என்னை கூப்பிட்டு உட்காந்து பேசணும் சார். ஒன்றும் இல்லை சார், பைலா என்ன சார், இந்த மாதிரி பிரச்சனை போது தலைமை எனக்கு நோட்டீஸ் அனுப்பணும். பைலா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது ஆரணியில், நீங்கள் வாங்கன்னு என்னை கூப்பிடணும். தலைவர், செயலாளர், சரி விடுங்க, தலைவர் விடுங்க, யார் யார் செயலாளர், பொது செயலாளர், துணை செயலாளர் எல்லாரும் உட்கார வச்சு என்னை கேட்கணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆரணியில், ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது நான் அதுக்கு விளக்கம் தருவேன். நான் தான் போனால் நீங்கள் வந்து கேட்டை மூடிடுறீங்களே தலைமையில். சரி இங்கே போய் நம்ம சரி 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 இங்கே போய் சொல்லலாம், மாவட்ட ஆஃபீஸ்க்குன்னு போனால் கேட்டை மூடிடுறீங்களே, உள்ளே உட்காந்து ஆளை வச்சு இல்லை இல்லைன்னு சொல்லி அனுப்புறீங்களே, எப்படி உங்ககிட்ட வர முடியும்?
இப்போ தலைமையிலே உங்களை அனுமதிக்கலையா?
எது அனுமதி கொடுக்க மாட்டாங்க சார்.
தலைமையிலே உங்களை அனுமதி கொடுக்கலையா? உங்களுக்கு
அங்கே போனால் மூடிடுறாங்க சார். ஹரிஷ்னு சார், ஹரிஷ் யாருன்னு பக்காவாக தெரியும் ஆனந்த் சாருக்கு. ஏன்னா அவர் நான் டிசைனர், நான் வந்து ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தேன். என்னுடைய ஊரில் கேஜிஎஃப்ல அவர்கிட்ட போய் 40 மன்றம் ஓப்பன் பண்ண கர்நாடகாவில், அதனுடைய ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. அப்போல்லாம் உங்களுக்கு ஹரிஷ் தெரியுதா? இப்போயே ஹரிஷ் தெரில.
எதனால் உங்களுக்கு உங்களை ஒதுக்குறாங்க?
நான் சார் நான் வந்து ஆர்டிஸ்ட், என்னை யாரையும் வரையாதுன்றாங்க. எப்படி இதுவா சொல்கிறார் தலைவர்? அப்படி சொல்லியே ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தால் வந்தால் தலைவர் வாழ்த்து தெரிவிக்கிறாரு, அதே மாதிரி அண்ணாமலைக்கு பிறந்தால் வந்தால் தலைவர் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. நான் ஆர்டிஸ்ட்டு, நான் வரைகிறேன், நான் அதை வரைஞ்சி போடுறேன் சோஷியல் மீடியாவில், என்னை வந்து 10 பேர் பாராட்டுறாங்க, எனக்கு அது பெருமை. அது வேற, கட்சி வேற. கட்சியில் பிறந்த நாளுக்கு வந்து தலைவருக்கு நான் பேனர் அடிக்கிறேன், போஸ்டர் அடிக்கிறேன், அன்னதானம் பண்ணுறேன். போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் யாரும் பண்ணல சார்.
உங்களை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்குது?
புரியல சார் எனக்கு என்னையா இல்லைன்றீங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன உங்களுக்கு?
இல்லை சார், அதே மாதிரி உங்களை மறுபடியும் புறக்கணிச்சா நீங்க என்ன பண்ண போறீங்க?
அது இதே தான் சார் பண்ணுவேன். ஏன்னா என்னையா இல்லைன்றீங்க சார். இப்போ நீங்கள் இல்லைனாக்கா அதுக்கு ஒரு ரீசன் இல்லை சார். நீ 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 வந்து தலைவர் பேர் வச்சு ஏமாத்திட்டப்பா, இத்தனை லட்சம் ஏமாத்திட்ட சார். காஞ்சிபுரத்தில் மாவட்ட செயலாளர் அஜித் பேனருக்கு வந்து பேனர் வச்சு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறார் சார். அவருக்கு வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங் சார். ப்ரூஃப் இருக்குது சார், தரேன். அவர் பண்ண தப்பா நான் பண்ணிட்டேன். எப்படி நீங்கள் இதோ உங்கள் போன மாதம் அக்கா உங்களுடைய அக்கா வீட்டுக்காரு டெத் ஆகிட்டாரு, ரங்கசாமி வந்தார் சாவுக்கு, அது என்ன சார் தப்புக்குது? அதுக்கு நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கடிதம் கொடுக்கணுமா? உங்கள் காலில் விழணுமா? நான் ஏன் சார் ஆனந்த் சார் காலில் விழணும்?
ஏன் உழணும்? உழுறேன் ஒரு மரியாதை நிமித்தமாக. எனக்கு பிறந்த நாளா பா, எனக்கு பிறந்த நாள் என்ன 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 நீ வந்து தெரியும் உழுறேன். அதுக்காக உங்ககிட்ட வந்து நான் உங்ககிட்ட வந்து என்னை மன்னிச்சிருங்கோ, நான் வந்து வரைஞ்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் உங்ககிட்ட? நீங்கள் குலசாமி, நீங்கள் தெய்வம், நீங்கள் இதுன்னு நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? நீங்கள் எனக்கு தெய்வம் ஆகுறீங்க. என் தொழில் நான் பண்ணுறேன். எனக்கு வந்து தலைவர் விஜய், அவர் தான் எனக்கு தலைவர். விஜய் என்ன எனக்கு தலைவர். அவரை விரும்பி அவருடைய படத்தை பார்த்து நான் வந்து மக்கள் இயக்கத்தில் ஜாயின் பண்ணி வந்தேன். இப்போ என்ன சொல்கிறாங்க, நான் வந்து குழந்தையிலேருந்து ரசிகர், இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு வந்துட்டோம். ஏன் நீங்கள் மக்கள் இயக்கத்துக்கு வர்றது தானே? ஏன் வரல? நீங்கள் வந்துக்கிறதுக்கு காரணம் ஒரு எம்எல்ஏ ஆயிடலாம், கவுன்சிலர் ஆயிடலாம், ஏன்னா நான் வாங்க எதுக்கு வேணாலும் வாங்க கட்சிக்கு, உங்களை வந்து யாரையும் வேணான்னு சொல்ல இருக்கிறவங்களே ஏன் இல்லைன்ற? எதுக்கு இல்லைன்ற? நீ ஆறுனில செய்கிற, நீ வந்து செய்யாரு, நான் வந்து செய்யாறுல உங்ககிட்ட சொல்லாமல் பண்ணா நீ பண்ணுவியா?
இல்லைங்க, அது கட்சி இல்லைன்னா செய்யாறு ஆரணி தொகுதி சேர்ந்து தான் மாவட்ட செயலாளர் போடுவாங்க.
இல்லையே.
எல்லா கட்சியும் அடிப்படையும் அதுதான்.
இல்லை சார், ஆரணி போலூர் தான் மாவட்டம், செய்யாறு வந்தவாசி ஒரு மாவட்டம்.
சரி, ஆரணி போலூர்ல தகுதியான நபர் வந்து மாவட்ட செயலர் தகுதியான நபர் ஒருத்தர் கூட இல்லைங்களா?
ஏன் இல்லை? இருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு யார் விசுவாசம்? அவங்களுக்கு தான் போஸ்டிங். ஒன்று பணம் சார், ஒன்று ஆனந்த் சார் விசுவாசி சார். இதுதான் சார்.
பணம் யார் வாங்குறாங்க?
ஏன் சார் தலைமை தான் வாங்கும் பணம், தலைமை தானே பணம் வாங்குது.
தலைமைனா நடிகர் தலைவர் வாங்குறாரா?
தலைமைனா விஜய் தானே தலைமை.
சரி, எந்த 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 நீங்கள் அடிப்படையில் வந்து இவருக்கு மாவட்ட செலவு போட்டீங்க சத்யாவை ஆரணியில்? அவரு செய்யாரு செய்யாறு செய்யாறு வந்தவாசி தானே ஒரு மாவட்டம். ஏன் ஆரணியில் ஏன் போட்டீங்க?
இந்த மாவட்டம்
அப்போ வந்து ஆரணியில் யாரும் இல்லையா? மக்கள் இயக்கத்தில் உழைக்கலையா? முருகன் பூக்கடை முருகன் 25 வருஷம், சத்யராஜ் ஒன்றிய தலைவர் வந்தார் அவர் மக்கள் இயக்கத்தில் 25 வருஷம். நான் வந்து 13 வருஷம். அவங்களுக்கு பின்னாடி தான் நான். ஏஜில் பெரியன்னு வந்தால் கூட ஒரு சீனியரிட்டி மக்கள் இயக்கத்தில் உழைச்சவங்களுக்கு அந்த மாதிரி உழைச்சவங்களுக்கு பார்த்து கொடுங்க. சரி கொடுக்கலையா விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு உறுப்பினராக இருக்கிறேன்ல, ஏன் சொல்ல மாட்டேற? என்ன விஷயம்? என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அவங்ககிட்ட பேசாத, இவங்ககிட்ட பேசாத. அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி சத்தியம் உங்ககிட்ட பேச வேணான்றேன். ஏன் இப்போ தனிப்பட்ட முறையில் என்கிட்ட ஒருத்தர் காசு வாங்கிக்கிறான், ஏன் அவங்ககிட்ட பேசினுக்கிற நீ? இல்லைப்பா நான் அவர்கிட்ட காசு வாங்கிக்கிறேன், அதை நான் குத்துறேன்.
சரி, போதும் போதும், ரொம்ப ரொம்ப அதிகமாக.
எப்படி இது?
என்பவர் வந்து இந்த மாதிரி உங்க நிகழ்ச்சியில வந்து கலந்து வந்து பிரச்சனை பண்றாருல, அதுக்கு என்ன விளக்கம் வந்து?
அவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கட்சியில் இல்லை.
இல்ல உறுப்பினர் கார்டு காட்டுறாருங்களா?
உறுப்பினர் கார்டு வந்து ஆன்லைனில் இன்னைக்கு 1.5 கோடி பேர் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சர்வேல 1.5 கோடி.
இல்ல, இதுக்கு முன்னாடி கட்சியில இருந்திருக்காரு, அவர் நீக்கிறதுக்கான கடிதம் எதுவும் இல்லையே.
அவர் கட்சியிலேயே இல்லையே, இயக்கத்திலேயே நீக்கியாச்சு. 7 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இயக்கத்துலேருந்து எடுத்தாச்சு.
இல்ல, அதுக்கான ஆத்தரைஸ் லெட்டர் இருக்குங்களா?
நம்ம அவரோட ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக எடுத்துட்டோம். அவர் மேலே கேஸ்லாம் இருக்குது. நம்ம ரசிகரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்
இல்ல அவரு ஒரு நிகழ்ச்சியில போன பிறந்த நாளுக்கு 50,000 ரூபாய் நான் கள்ளக்குறிச்சியில எடுத்துன்னு போய் இளைஞரணி சார்பா நான் கொடுத்தேன். அது இல்லாம போன வருஷம் நான் வந்து அன்னதானம் போட்டேன் அப்படின்றாரு.
அது எவிடன்ஸ் இருக்கு, எங்கிட்ட போட்டோ எவிடன்ஸ் இருக்குன்றாரு.
ஏக்கமாக இருக்கும்போது எல்லாருமா கலந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து ஏக்கத்துலேருந்து நாங்கள் நீக்கி 7 வருஷம் ஆயிடுச்சு.
அதுதான் சார், நீங்கள் 7 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. சர்க்கார் படம் பிரச்சனைக்கு அவர் சாலை முறையெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் நீங்கள் 7 ஆண்டு ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க.
சர்க்கார் படம் பிரச்சனையில் தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நீக்கணும்.
சரி, கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் எத்துமே 50,000
ரசிகர்கள்
50,000 கொடுத்தாருன்றாரு.
கொடுத்தாரு.
அது எல்லாருமே மனிதாபிமான அடிப்படையில் இது மாதிரி கொடுத்தாங்க.
இல்லை, விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக தான் கொடுத்தேன்னு சொல்கிறாரு.
மக்கள் இயக்கம் சார்பாக கொடுத்தோம் அப்படின்னு தான் சொன்னார்.
அது தெரியும்.
சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ அவர் வந்து
அவர் வந்து கட்சியில் இல்லை.
சரி, இப்போ அவர் உங்க நிகழ்ச்சியில வந்து குறுக்கிட்டாருன்றீங்களே, அவர் கட்சி இல்லைன்றீங்க, அது மாதிரி என்ன புகார் தர போறீங்க?
ஆல்ரெடி ஏற்கனவே 2 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது தொடர்ந்து இன்னைக்கு நடந்ததை வச்சு நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் அடுத்தது நாங்கள் எங்களோட அட்வொகேட்லாம் வச்சு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு
இன்னைக்கு என்ன பண்ணாருங்க அவர்? அதை சொல்லுங்க.
நாங்கள் செஞ்ச நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இடையூறு பண்ணார். அது வந்து நாங்கள் சட்ட ரீதியாக வந்து அவர் கூட கொடுத்தாச்சு.
இது தலைமைக்கு தகவல் கொடுத்தீங்களா? என்ன சொல்றாங்க?
சட்ட ரீதியாக நாங்கள் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறோம்.
இப்போ எதுக்காக இது மாதிரிலாம் பண்றாரு? முன்னாள் நிர்வாகிகளுக்காக செய்யறாரா?
இல்லை, அவர் கோரிக்கை என்ன உங்ககிட்ட என்ன கேட்டாரா?
எங்ககிட்ட எதுவும் கேட்கல.
ஏன்னா அவர் வந்து மாவட்ட செயலர் அன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லும் போது கேட்க மாட்டாரு. அதே மாதிரி வந்து புஸ்ஸி ஆனந்தும் வந்து நீங்கள் சொல்றதான் கேட்குறாரு, ஒரு உண்மையான தொண்டனுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாருன்ற மாதிரி பல குற்றச்சாட்டு சொல்றாரு. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
அவர் மேலே பல குற்றச்சாட்டு இருக்கு.
அது என்னன்னு சொல்லுங்க.
அதான் ரசிகர்களை எங்களோட இயக்கமாக இருந்த ரசிகர்கள் மேலேயே அவர் வந்து அவர் கை வச்சு அடிச்சிருக்காரு. படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் வந்து டிக்கெட்டுக்காக வந்து பிரச்சனை பண்ணியிருக்காரு. இது மாதிரி பிரச்சனை.
சின்ன சின்ன விஷயங்க. இப்போ கட்சி ஆரம்பிச்சதுன்னு சொல்லுங்க.
கட்சி ஆரம்பித்து அவர் கட்சியிலே இல்லைங்களே, அப்புறம் அவரை பற்றி சொல்லுறது என்ன இருக்குது?
இப்போ எப்படி உங்க நிகழ்ச்சியில வந்து இடையூறு பண்றாரு? நீங்க எல்லாருமே தொண்டர்கள்லாம் அமைதியாக தான் இருந்தீங்க,
ஆல்ரெடி நாங்கள் 2 இடத்துல நாங்கள் ஆல்ரெடி அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. நடுவே என்ன எடுத்தாங்க?
நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் எங்கள் அட்வொகேட் டீமில் வச்சு நாங்கள் மூவ் பண்ணிதான் இருக்கோம்.
இதனால என்ன ஒரு பாதிப்பு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு? அவர் தொடர்ச்சியாக அது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு வேற என்ன இதனால பாதிப்பு ஏற்படுத்தா? இல்லை கட்சி வளர்ச்சிக்கு என்ன தடைப்பட்டு இருக்கா?
கட்சி வளர்ச்சிலாம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. எங்கள் கட்சியில் எல்லாரும் சிறப்பாக செயல்பட்டுன்னு இருக்காங்க. 1.5 கோடி உறுப்பினர்களை தாண்டி அதிகமாக போயிட்டு தான் இருக்குது. ஆரணிலையும் சரி, போலூர் தொகுதியிலையும் வடக்கு மாவட்டத்தில் கட்சி வளர்ச்சி அதிகம்.
இன்னொன்று மெயினாக உங்களை பற்றி தனிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம் ம்
நீங்கள் வந்து செய்யாறு, இது வந்து ஆரணி போலூர் சேர்ந்தது தான் இந்த மாவட்டம்.
ம்
இவர் செய்யாறுல இருக்கிறவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து காசை வாங்கிட்டு இவர்கிட்ட மாவட்ட செயலர் பதவி போட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களை பற்றி தனிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஏன் செய்யாறுலேருந்து அந்த
நாடாளுமன்ற எலெக்ஷன்லாம் வரும்போது 4 தொகுதி சேர்ந்தது தானே ஆரணி தொகுதி.
6 தொகுதி சேர்ந்து தான் சார் ஆரணி.
ஆறுதல் தொகுதி இவர் கேட்கறது என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து
ஆரணி தான் பாராளுமன்ற தொகுதி. அதில் கூட
அப்போ
ஆரணிலே இருக்கோம், போலூர்லேயே கட்சி நிர்வாகி இருக்காங்க.
ஆரணிலே
ஆனால் இங்கே ஆள் இல்லாமல் செய்யாறுலேருந்து ஒருத்தர் கூட்டின்னு வந்து இங்கே ஏன் மாவட்ட செயலராக போடுறாங்கன்னு கேட்குறாரு. அவர் வந்து செய்யாறுலேயே போடுறது தானே, ஏன் ஆரணிலேயும் போலூர்லேயும் இங்கே இருக்கிற மாவட்டத்தில் போடுறாங்க? இப்போ மற்ற கட்சி அமைப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையாது.
ம் ம்
திமுகல, அதிமுகல, காங்கிரஸ்ல, bjp யில் வந்து வெளியில இருக்கிற ஒரு ஆளு கூட்டின்னு வந்து வேற ஒரு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராகவோ எந்த தொகுதி செயலாளராகவோ போட மாட்டாங்க.
ம்
ஆனால் இந்த கட்சியில போடுறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து bussy anand தான். இந்த மாதிரி உங்களை வந்து காசு வாங்கிட்டு போட்டாங்கன்றது தான் அவரோட குற்றச்சாட்டு.
கட்சியில் உழைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கான பதவி தேடி வரும் சார்.
சரி.
இல்லை, இந்த உறுப்பினர் அட்டை, உறுப்பினர் அட்டை வச்சிருக்காரு அவர்.
அதான் சொல்றாரு, அவர் ஆன்லைன்ல ஏத்துறாருன்றாரு.
ஆன்லைன் அப்போ வச்சுட்டு இருக்காரு. அப்போ கரண்ட்ல தானே இருக்காரு.
ஆன்லைனில் நீங்கள் வேணும்னா கூட எடுத்துக்கலாம் சார்.
இல்லை சார், அப்போ இருக்குன்னு தானே அர்த்தம்.
அப்போ உறுப்பினர் தானே அர்த்தம் அவரு.
இருக்கிறதா உறுப்பினர் தானே அர்த்தம்.
உறுப்பினராக யார் வேணாலும் இருக்கலாம் சார். யாரையும் இங்கே வேணாம்னு சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் கட்சியில் இல்லைன்னு சொல்றீங்களே, அவர் இன்னைக்கு
அப்போ இடையூறு
கட்சியில வந்து அவர் எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லைன்னு சொல்ல வரேன் சார்.
இல்லை, நீங்கள் கட்சியில் இல்லைன்னு தான் சொல்லியிருந்தீங்க இவ்வளோ நேரமா.
அவர் கட்சியில எந்த ஒரு பொறுப்பும் இல்லை.
சார் சார் இப்போ அவர் உறுப்பினராக வந்து ஆன்லைன் பொறுத்தவரைக்கும் இருக்கிறாரு.
இருக்கிறாரு.
இப்போ அவர் வந்து உங்க நிகழ்ச்சியை வந்து தடை பண்றாரு. அப்போ ஒரு உட்கட்சி பூசல் தானே அது?
அது உட்கட்சி பூசல்லாம் யார் வேணாலும் உறுப்பினர் கார்டு வச்சுக்கலாம் சார். உறுப்பினர் கார்டு வச்சுக்கலாம், உட்கட்சி பூசலாம்.
ஆமாங்க, உறுப்பினர் கார்டு வச்சுருந்தா உறுப்பினர் தான்.
இல்லை.
ஓகே சார், அவங்க உறுப்பினர் தான். அவர் கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலைமை பொறுப்புலையும் இல்லை, பொறுப்புல எதுலையும் இல்லை, உறுப்பினராக இருக்காங்க.
இல்லை சார், அப்போ கூட நான் என்ன சொல்றேன், உறுப்பினர் தான், உறுப்பினர் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க மறுக்கல.
ம்.
இருந்தாலும் அடிப்பட்ட உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கலாம்னு சொல்லிட்டு கட்சியில ரூல்ஸ் இருக்கும், பைலால இருக்கும்.
ஆமாம்,
அப்ப நீங்க ஏன் அவர் அடிமட்ட உறுப்பினர்ல இருந்து நீக்கல? அதுதானே இப்போ பிரச்சனையே.
அதை பற்றி தலைமையில் பேசிட்டு இருக்கோம் சார்.
இப்போ அவர் வந்து உறுப்பினர் கிடைச்சுன்னா நானும் உறுப்பினர் தான் சொல்லுவேன், உறுப்பினர் கிடைச்சிருந்தா. இப்போ எல்லா கட்சியிலுமே ஒரு பைலால தானா தலைவரோ பொதுச் செயலாளரோ அடிமட்ட உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கி ஒரு கடிதம் எழுதிடலாம், ஒரு அறிக்கை வெளியிடலாம். அந்த மாதிரி ஏன் இன்னும் அவர் வெளியில இருக்காரு?
அதை பற்றி தலைமையில் பேசின்னு இருக்கோம். அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம இப்போ 2 கேஸ் அவர் மேலே இருக்குது, அதை மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அது ரிசல்ட் வரதுக்கு பொறுத்து நாங்கள்
இன்னொரு லாஸ்டா ஒரு கொஸ்டின். அவர் வந்து நீங்க சமுதாய அடிப்படையில ஓரம் கட்டுற மாதிரி அவர் சொல்றாரு.
எங்கள் கொள்கை தலைவர் வந்து சமுதாயத்துக்குலாம் அப்பாற்பட்டு தான் எல்லாருமே 5 பேருமே இருக்காங்க. அது நாங்கள் எங்கள் கட்சியில் இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்லை, யாரும் அந்த மாதிரி செயல்பட்டதும் இல்லை. அது அவரோட கருத்தாக இருக்கலாம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.